ஒரு சென்ட்டுங்கிறது 436 சதுர அடி தானே. நீளம் எத்தனை அடி இருக்கணும், அகலம் எத்தனை அடி இருக்கணும், சதுரமா இருக்குமா இல்ல செவ்வகமா இருக்குமா?
அந்த இரும்பு ஸ்கேல் எடுங்க. இது எத்தனை அடி?
இதுலதான் நிறைய அடி வாங்கியிருக்குமே, ஒரு அடி தானே.
30 சென்டிமீட்டர் ஒரு அடி. இப்போ இந்த டைல்ஸ் கல்லோட நீளம் ஒரு அடி, அகலமும் ஒரு அடி, அதான் 1க்கு 1 ஒரு சதுரடி. இதே மாதிரி 436 சதுரடியை பரப்பி வச்சாதான் அது ஒரு சென்ட். இதை ஒரே நேர்கோட்டில் வச்சாலும் அதோட பரப்பளவும் ஒரு சென்ட் தான். முக்கோணமா இருந்தாலும் அருங்கோணமா இருந்தாலும் சதுரமா இருந்தாலும் செவ்வகமா இருந்தாலும் 436 சதுரடி வந்தாதான் அது ஒரு சென்ட். அக்யூரேட்டா சொல்லணும்னா 435.56 சதுரடின்னு சொல்லுவோம்.
100 சென்ட்டுங்கிறது தானே ஒரு ஏக்கரு. நம்மளுக்கு வழக்கமா தெரிஞ்சது வந்து சதுரடி, சென்ட்டு, ஏக்கரு. ஆனா பட்டாவுல மட்டும் ஹெக்டரு, ஏர்ஸ்ன்னு போட்டிருக்காங்களே, அது என்ன அளவு?
இப்போ இந்த ஏக்கரு, சென்ட்டு, சதுரடி இதெல்லாம் பிரிட்டிஷ் அளவுகள் நம்ம வழக்கமா பயன்படுத்துறோம். ஆனா அந்த ஹெக்டேரு, ஏர்ஸுங்கிறது மெட்ரிக் அளவு. அந்த மெட்ரிக் அளவுல தான் துல்லியமான கணக்கீடு பண்ண முடியுங்கிறதுக்காக பெருமளவு அதை யூஸ் பண்றாங்க. இப்போ 100 ஏர்ஸுங்கிறது ஒரு ஹெக்டேர். ஒரு ஏர்ஸ்னா 100 சதுர மீட்டர் அல்லது 2.47 சென்ட்னு சொல்லலாம். அப்போ ஒரு ஹெக்டேர்னா 247 சென்ட் இல்ல 2.47 ஏக்கர்.
நம்ம இடத்த அளக்கிறது வந்து அடிக்கணக்கில் தான் நடக்கிறோம். அது பிரிட்டிஷ் அளவு தானே, அதுல ஏன் துல்லியமான அளவு வராதா?
அளக்கும் போது மீட்டருங்கிற மெட்ரிக் அளவை யூஸ் பண்ணணும். ஏன்னா இப்ப ஒரு மீட்டர் கனெக்ட் பண்ணும்போது 3.33 அடி வரும். ஆனா ஆவரேஜா கனெக்ட் பண்ணா 3.28 தான் எடுக்கணும்.